இப்ப நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கோஷம் போட போறோம். கோஷம் போட்ட பிறகு நம்முடைய ஐயா பவன் கல்யாண் ஐயா வரப்போறாங்க. இதை ரெடியா? மேடையில் இருக்கக்கூடிய அவர் அத்தனை பேருக்கும், காது பெரியவர்களுக்கும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கையை உயர்த்தி கோஷம் போடணும்.
கேக்குதா?
இதுதான் இன்னைக்கு உலக வைரல் ஆக போகுது. நாம போடக்கூடிய கோஷம். கேமராக்காரங்கெல்லாம் மேல வந்துடலாம், நீங்க கவர் பண்ண வேண்டியிருக்கும். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
நான் தான் எதுக்கு சொல்லிட்டு அனுப்பி
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆ கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, வேல்வேல் வேல்வேல், வெற்றி வேல், வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
கால் பண்ணிட்டு வர சொல்லு. சரி, நாளைக்கு ஏதாவது சீரியஸா இல்லம்மா, கூப்பிட்டா மட்டும்தான். இல்ல, எனக்கு புரியுது. டைம் எவ்வளோ? மணி ஆக போகுதுமா? நாளைக்கு புரியுதுமா. நம்ம இங்கெல்லாம் கிளம்பிருக்கோம். ஏதாவது புக்கிங் போயிட்டு ஒரே ஒண்ணுதான்.
இப்படியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவருடைய மதிப்பிற்குரிய ஆந்திராவினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு திரு பவன் கல்யாண் அவர்கள் உரையாற்ற வருவார்கள். அதற்கு முன்னதாக அவருக்கு நம்முடைய மாநில நிர்வாகிகள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் மாலை அணிப்பார்கள். மாநில நம்முடைய தென் பாரத அமைப்பாளர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். திருத்தணி மலையிலே, திருத்தணி மலையிலே வைகாசி விசாகத்தன்று வைத்து வழிபட்ட வேல், இங்கே ஆறு படையிலே வைத்து ஆறு நாட்களும் வழிபட்ட வேல், அந்த வேலை நம்முடைய பவன் கல்யாண் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு, அண்ணா கொஞ்சம் ரெண்டு முன்னாடி வாங்கண்ணா, நைனார் அண்ணா, அண்ணா ரெண்டு பேர் வாங்கண்ணா, ரெண்டு பேர் வாங்கண்ணா. நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் சேர்ந்து நம்முடைய அன்பளிப்பாக முருகனுடைய அருளை வழங்கக்கூடிய வகையில இந்த வேலை தருகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிற போது முருகன் ஒரு போர்க்கடவுள். ஆகவே ஆறுபடை வீட்டிலும் அவருக்காக ஒரு வழிபாடு நடத்த வேண்டும் என்று தன்னுடைய ஜனசேனா கட்சியை சார்ந்த அத்துணை நபர்களையும் அனுப்பி வைத்து இங்கே எல்லா ஆறு படைகளிலும் அந்த வழிபாட்டை நடத்தியவர் மிகச்சிறந்த முருக பக்தர் நம்முடைய உரையாற்றுகிறார். பொதுவா மதுரை வந்து பிள்ளை தமிழ் ஏற்றிய இடம். பிள்ளை தமிழ்னா ஒரு கொஞ்சம் தமிழா இருக்கும். அது மாதிரி இந்த நேரத்துல உங்க எல்லார் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் பவன் கல்யாண் ஐயா அவர்களுக்கு நீங்க தமிழ்லயே பேச வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைத்து அவரை உரையாற்ற அழைக்கிறோம்.
முதல்ல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். ஹாங்காங்ல ட்ரஸ்ட் பாய் சேட்காம ஆக்சஸ் பண்றதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு என்னமோ இப்போ இந்த நேரத்துல சொல்லுங்க. ஹாங்காங் சேட்டலைட் ஆக்சஸ் பண்றதுல
முருக பெருமானுக்கு வணக்கம். மதுரைக்கு வணக்கம். மதுரை மக்களுக்கு வணக்கம். முருக பக்த மாநாட்டை நடத்தும் ஹிந்து முன்னணிக்கும் ஹிந்து முன்னணியின் தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களுக்கும் வணக்கம்.
நம்பணுதுக்கு
கந்த சஷ்டி கவசத்தை இசைத்த லட்சோப லட்சம் பேரில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் வணக்கம்.
ஏற்கனவே என் வாழ்க்கையில
மேடையில் உள்ள தலைவர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனா இந்த
மேடையில் இருந்த திரு வன்னிராஜன் அவர்களுக்கும், திரு பக்தன் அவர்களுக்கும், திரு அண்ணாமலை அவர்களுக்கும், திரு எல் முருகன் அவர்களுக்கும், திரு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், முன்னாள் ஆளுநர் மேதகு தமிழிசை அவர்களுக்கும் வணக்கம்.
ஏன் இன்னும் அங்கே இருக்க?
தமிழ்நாடு பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சாதனை சேதார் நாகேந்திரன் என்று ஆகி போகிறார். அவருக்கு என் வணக்கம்.
கூடியிருக்கும் சன்னியாசிகள், குருமார்கள், மதாதிபதிகள், ஜீயர்கள் அனைவரையும் எவது சிரம் தாழ்த்தி தலை வணங்குகிறேன். என்னை மதுரைக்கு வரவழைத்தது முருகன். அந்த வெற்றிவேல் முருகனுக்கு என்னை வளர்த்தது முருகன். அந்த வீரவேல் முருகனுக்கு எனக்கு துணிச்சல் தந்தது முருகன். அந்த சுரவேல் முருகனுக்கு மதுரைக்கும் முருகனுக்கும் நெருக்கம் அதிகம். முருகனின் முதல் அறுபடை வீடும் கடைசி அறுபடை வீடும் மதுரையில் தான் உள்ளன. மதுரை என்பது மீனாட்சி அம்மன் பட்டினம். மீனாட்சி அம்மன் தாய் பார்வதியின் அம்சம். எனவே முருகனின் தாயாரும் மதுரையில் தான் உள்ளார். முருகனின் தந்தை சிவபெருமான் முதல் சங்கத்துக்கு தலைமை ஏற்று மதுரையில் தான் இருந்தார். எனவே இந்த மதுரையில் தாய தாயமே இருக்கா இருக்கிறார், தந்தியும் இருக்கிறார், மகனும் இருக்கிறார். அப்படின்னா மதுரை மக்கள் எத்தனை புண்ணியம் பண்ணி இருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தின் விளைவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவதரித்தார். தென் தமிழ்நாட்டின் மாபெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் சிலைக்கு அருகே மயிலும் வைக்கப்பட்டு உள்ளது. தேவர் மூலம் மனித உறவில் முருகன் வாழ்ந்தார். அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தாழ் பணிந்து வணங்குகிறேன். இப்போது மதுரையில் நடத்த ஒரு நிகழ்வை சொல்ல போகிறேன். இன்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறோம், அருளை பெருக்கிறோம், குங்குமம் பெருக்கிறோம், பிரசாதம் கிடைக்கிறது. ஆனால் இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் மதுரையே இருண்டு கிடந்தது. நமக்கு ஒளி கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒளி இல்லை. நமக்கு சிந்தூர் கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் சிந்தூர் கொடுக்க ஆள் இல்லை.
எந்த ஒளிப்பாடும் இல்லை. கோயில் நொறுங்கி போயிருந்தது. ஏன் தெரியுமா? பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மதுரையை மாலுக் கஃபூர் லூட் பண்ணினான். அதன் பிறகு அறுபது வருஷங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் விளக்கு இல்லை. மீனாட்சி அம்மன் கோயில் மூடப்பட்டிருந்தது. அது மதுரையின் இருண்ட காலம். பதினாலாம் நூற்றாண்டின் முடிவில் மதுரையில் மீண்டும் ஒளி பிரிந்தது. அந்த ஒளி விளக்கை ஏற்றி வைத்தார் விஜயநகர இளவரசர் குமார கம்பனன். இதுல இருந்து என்ன தெரிந்தது? நமது நாட்டு நம்பிக்கைக்கு அழிவில்லை. அதுவும் யாராலும் அழிக்க முடியாது. நமது கலாச்சாரம் ரொம்ப ஆழமானது. நம்மை அசைக்க யாராலும் முடியாது. கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை நமது அறம் ஆழமாக இருந்தது. அது இன்றும் ஆழமாக இருக்கிறது, இனியும் ஆழமாக இருக்கும். இதுதான் இந்த தெய்வீக பூமியின் பலம். முருகனின் வடிவத்தில் நமது அறம் தொடர்ந்து தழைக்கிறது. அறம் என்பது என்ன? உலகை தீமை சூழும் போது அதை அறுப்பது அறம். எல்லோரையும் சமமாக பார்ப்பது அறம். தீவர்களை செய்வது அறம். தீவர்களை வதம் செய்வது அறம். அதன் பெயரே புரட்சி. அது செய்பவரே புரட்சி தலைவர். எனவே உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் பெருமாள். நம்ம எல்லோரும் இங்கு வந்தது ஒரே ஒரு கடவுளுக்காக, புரட்சி தலைவர் முருக பெருமானுக்காக, உலகின் முதல் புரட்சி தலைவருக்காக. அநீதியை அழித்தலால் அழித்தத்தால் அவர் புரட்சி தலைவர். சமமாக நடத்தியதால் அவர் புரட்சி தலைவர். அந்த வெற்றிவேல் முருகனுக்கு, அந்த வீரவேல் முருகனுக்கு, அந்த சுரவேல் முருகனுக்கு.
Maths. Maths.
கட்சி தலைவர் கேட்கிறார், முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள்? யூபிஎல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார். இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார். இது போல் சில கேட்கிறார்கள். இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள், நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம், அம்மனை பார்த்து கேட்கலாம். இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது.